Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா போரூர்ல இருக்க இந்த ஐயா கோவில் தான். இங்க வந்து கை கால் வலி போன்ற உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் பேய் பில்லி சூனியம் போன்ற உளவியல் சார்ந்த பிரச்சனைக்கும் மக்கள் முதல்ல தேடி வர இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐயா கோவில் தான். இங்க போய் நம்ம ஒரு நேர்காணல் எடுத்து எப்படி எப்படியெல்லாம் பண்றாங்க அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். வாங்க போலாம். இப்போ இந்த ஆணி நாற்காலியில உட்கார்ந்துருக்கீங்க, இது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இல்லையா?
எனக்கு ஒன்றுமே இல்லை. அவர் தாங்கிக்கிறார் வழி எல்லாத்தையும், நம்மக்கிட்ட கிடையாது.
அந்த வலி எதுவும் உங்களுக்கு ஒரு காயம் எதுவுமே?
ஒன்றுமே இல்லை, ஒன்றும் கிடையாது. இப்போ நான் முதுவையே அடிக்கிற பாருங்க, சின்ன அப்படி குத்துன ஓல்ஸ் இருந்தால் கூட சொல்லுங்கள், பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க, இருக்கான்னு பார்த்துக்குங்க. எனக்கு அல்ல முக்கோடி தேவர் முனிவர் ரிஷிமார்கள் எந்த உலகத்தில் எந்த சாமி இருக்கோ ஃபாரினோட இருக்கிற சாமி சொன்னால் நான் கூட்டு விட ரெடியாக இருக்கிறேன்.
ஜீசஸ் கூட
ஈஸ்வரர் எந்த சாமி நான் கூட்டு விட முடியும் இந்த இடத்துல, இந்த நாமத்தில் கூட்டு விட முடியும் என்னால்.
பட் வரப்போகுது ஒரு கண்டம் அப்படி இருக்குன்னு உங்களால கணிச்சு சொல்ல முடியுங்களா?
அதை சொல்கிறது இல்லை, ஏன்னா சில ரிஸ்க்கு வரும், அதனால் சொல்ல மாட்டேன். இந்த மண்ணில் அவ்வளோ பவர் இருக்குது. இந்த மண் நம்மத்தில் இது எந்த ஊராவது ஏதோ ஒரு பிரச்சனை கூட இப்படி எடுத்து அங்கே இருக்கிற பிரச்சனை தீர்த்து கொடுப்பான்னு சொல்லி இப்படி போட்டனாலே போதும். ஏன்னா நான் ஹார்ட் அட்டாக் வரும்போது யாரும் வரல, துட்டு இருந்தால் வந்து வாங்கிட்டு போனாங்க, துட்டு அதனால் வரல. ஃபோன் மொழி எனக்கு கேட்கல, அதனால் எனக்கு பிள்ளைய வேணாம் ஒன்று வேணாம் நான் எழுதி வச்சுட்டேன். இப்போ வர மக்கள் தான் நமக்கு சொந்த பந்தம், அண்ணன் தம்பி அக்கா அண்ணன் இப்படி தான் நான் வச்சுட்டு பேசி தர்றேன்.
போரூர் ஐயா கோவில் பொறுப்பாளர் ஐயப்பன் அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, ஆன்மீக சேனல் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றிம்மா. வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
இந்த போரூர் ஐயா கோவில் இது உருவான அந்த வரலாறு பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
இதை வந்து நான் இருக்குன்னா அடிப்படையிலேருந்து நான் சொல்கிறேன் கொஞ்சம், எனக்கு கொஞ்சம் என்ன எவ்வளோ என்ன எப்படி வந்தேன்னு சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்
நான் வந்து சின்ன வயசுலேயே ஊரை விட்டு வந்துட்டேன். வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ட்ரெஸ்ஸு கூட இல்லாமல் இருந்தேன்.
ம்
அப்போ 50 சம்பளத்தில் வேலை செஞ்சேன். அதில் ஒரு டவுசர் 8 அணா 4 அணா டவுசர் தான் வாங்கி போட்டுட்டு இருந்தேன். அது பிறகு பில்டிங் வேலைக்கு போனேன், கார்டன் வேலைக்கு போனேன். செய்யாத வேலை கிடையாது. அது பிறகு என் சொந்த ஊர் வந்து தேனி, தேனி மாவட்டம் போய் மஞ்சநாயக்கன்பட்டி.
ம்
அங்கேருந்து வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஆனால் சாமியே கும்பிட மாட்டேன். ஆனால் எங்கள் அப்பா ஊரில் வந்து சின்ன வயசில் இந்த ஏகாதசி பொங்கலுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு 10 பேர்த்துக்கு சாப்பாடு போடுவார். அப்போ நினைப்பேன், நம்ம ஒரு ஆள் கூட போட முடியாது அப்போன்னு நினச்சேன் அந்த காலத்தில். அப்புறம் இங்கிட்டு வந்து நானும் ரொம்ப சோத்துக்கு ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பிளாட்ஃபார்ம்லாம் கடந்து நிறையா கடந்துருக்கிறேன். அது பிறகு என்ன பண்ணி செய்யாத வேலை கிடையாது, ஒரு வேலை பாக்கி இல்லை, எல்லா வேலையும் செஞ்சுட்டேன். அப்புறம் கார்டன் வேலை நானும் எங்கள் வீட்டில் போய் வேலை செஞ்சோம். இந்த பெருமாள் சிலை கிடச்சிச்சு. இது என்னுடைய குலதெய்வம்.
ம் முதல் முதல்ல கிடைச்ச சார்.
ஆமாம், இது கிடச்சிச்சு.
ம்
இது கிடைச்சோன்னே சரி நம்ம குல தெய்வம் வந்துச்சு, நம்ம நீ சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு அப்போ சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
இதேமாரி இந்த சிலையிலாக சின்ன சின்ன சிலையிலாக ஒரு இவ்வளோ சிலை வச்சுக்கிறேன். இதில் வாங்க வேண்டியது, அதுக்கப்புறம் ஊதுபத்தி கொடுத்துருது, கற்பூரம் ஏற்றுறது, சாமி கும்பிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கறி மீனெல்லாம் சாப்பிட்டு தான் இருந்தேன். ஒரு நாள் என்ன பண்ணிச்சு, கறி சாப்பிட்டோன்னே வாங்கிட்டு வந்துச்சு, விட்டுட்டேன். சரி முட்டையாக சாப்பிடலாம், சரி முட்டையும் பிடிக்கலை. அப்புறம் என்ன பண்ணிச்சு, எதுவுமே எல்லாத்தையும் கவிச்செல்லாம் விட்டுட்டேன். 10-20 வருஷம் அது. அது பிறகு நான் ரோட்டில் கூட போனால் ஒருத்தர் கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் வாடகை வீடு பக்கத்தில் ஒரு வீடு தெருவில் இருந்தேன். அவங்க என்ன பண்ணாங்க, ஆளுகளெல்லாம் உள்ளே வரக்கூடாதுன்னு அவங்க. சரின்ட்டு விட்டுட்டு ரோட்டில் வச்சே நாமம் கொடுத்து சொல்லிகிட்டே இருந்தேன். அப்போ நான் இந்த perumal இந்த படம் தான் வச்சுருந்தேன். அப்புறம் இந்த இவர் கிடையாது, நாராயணன் கிடையாது. அப்போ ஐயா வழிக்கார ஒருத்தர் வந்தார். இதுதான் பெருமாள்னா ஒன்று தாண்டா, ஐயாவும் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தாண்டா வச்சுக்கிறானாரு. இந்த ஐயாவை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது முழுசாக. அன்றைக்கி வரைக்கும் வீடியோவில் சொல்லிக்கிட்டு இப்படி சொல்லி ஐயாவை பற்றி நாராயணனை பற்றி தான் தெரியும் ஓடிச்சு. ஐயான்றது என்னன்னு தெரியாது அப்படின்னு பரவாயில்ல அப்படின்ற விதியும் வச்சுக்கிறான்னாரு. அது பிறகு இதையும் வச்சேன். இன்றைக்கி ஐயாவை பற்றி மற்ற சாமிகளை பற்றி என்னன்னு எனக்கு தெரியாது. எனக்கு இந்த நாமத்தில் பேய் பிசாது ஏவல் சூனியம் manthiram, ஒரு குடும்ப பிரச்சனை, குழந்தை இல்லாத பாக்கியம் எல்லாத்தையும் இந்த நாமத்தில் மட்டும் எனக்கு பண்ணித்தராரு.
ம்.
நானும் 20 வருஷமாக அந்த வாடகை வீட்டில் இருக்கிறேன். ஆனால் கூட்டம் நிறையா வந்துச்சு. எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுனால நான் ஒரு வருஷமாக நெட்டில் போட்டேன் வராதிங்கன்னு.
ம்.
இப்போ வரல. இப்போ கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல. இப்போ நான் வாரத்தில் ஒரு நாள் பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போ செவ்வாய் வியாழன் போட்டுக்கிறேன். இன்னும் ஆளுக வரல. ஏதோ வந்த வரைக்கும் நம்ம பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
இதுவும் வந்து நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன். யார்கிட்டையும் காசு இருக்கிறது இல்லை. முதல்ல வர்ற மக்களுக்கு முதல்ல வர வாரம் சாப்பாடு போடணும்னு எங்கள் அப்பா சொன்னது தான். சாப்பாடு போட்டு தான் வைத்தியம் பண்ணுறது செய்கிறது. எப்படியாப்பட்ட 10 வருஷம் 15 வருஷம் வழியாக இருந்தாலும் நான் பண்ணித்தரேன். காசு இருக்கிறதில்ல. இருந்தால் தர்மத்துக்கு கொடுங்க, நம்முடைய கருமங்கள் தீரணும் அப்படின்னு கேட்பேன். சில பேர் தருவாங்க, சில பேர் தர மாட்டாங்க. நான் காசுக்கு அது பார்க்கல. மக்களுக்காக இருந்து நம்ம சேவை பண்ணணும், மக்களுக்காக இருந்து சேவை பண்ணிட்டு வரேன்.
ஓகே ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா கை கால் வலி இருக்கிறவங்க, உடல் சார்ந்த எந்த பிரச்சனையா இருக்கவங்களும் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வராங்க. அப்போ நீங்கள் அந்த நாமத்தை கொடுத்து அதை சரி பண்ணுறீங்க. அதை எப்படி முதல்ல எங்கேருந்து இது ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்றீங்களா?
இது வந்து இந்த இந்த நாமம் வந்து இங்கே கிடையாது. கன்னியாகுமரியில் சாமி தோப்புல இருக்குது நாமம்.
ம். எதுல இருந்து தயாரிக்கப்படுது?
இது மலையிலேருந்து, சஞ்சீவ மலையிலேருந்து எடுத்து வைப்பாங்க. நாங்களாம் போய் எடுக்க முடியாது.
ம். ம்.
சாமி தோப்புல அதுதான் தலைமைப்பதி, சாமி தோப்புல தலைமைப்பதி. நாங்கள் அங்கேருந்து போயிட்டு ஐயா நம்ம நாங்கள் தாங்கல் வச்சுக்கிறோம், அது பதி, இது தாங்கல் அப்படின்னு நம்ம மாதிரி வச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டால் அவங்க நாம ஒரு மூட்டை கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
அதை நாங்கள் இங்கிருந்து கொண்டு வந்து இடித்து சளிச்சு அவர் பேரை சொல்லி நாங்கள் இந்த நாமத்தை நாமத்தில் இது சஞ்சீவி மொழி தான்.
ம்.
இப்போ மக்களுக்கு வரைக்கும் மண்ணுன்னுவாங்க, இது மண்ணே தான்.
ம்.
இந்த மண்ணில் அவ்வளோ பவர் இருக்குது. இந்த நாமத்தில் இது எந்த ஊராக ஏதாவது ஒரு பிரச்சனை கூட இப்படி எடுத்து அங்கே இருக்கிற பிரச்சனை தீர்த்து கொடுப்பான்னு சொல்லி இப்படி போட்டனாலே போதும், அங்கே போய் சரி பண்ணி கொடுத்துருவாரு.
ம். ம்.
அந்த அளவுக்கு எனக்கு சக்தியை கொடுத்துருக்காரு. நான் பண்ணுற மக்கள்கிட்ட வாங்கி மக்களுக்காக நான் சேவை பண்ணிட்டு மக்களுக்காக பசி அமர்த்திட்டு மக்கள் தர்மம் பண்ணாலே எனக்கு ஐயா இருந்து அவர் இருந்து நடத்துகிறார். அவர் தான் எனக்கு வாயிலிருந்து சொல்கிறதும் அவரே தான். இப்போ சாமி தோப்புலேருந்து எடுத்து வந்துடுவோம்.
ம்.
இதே இந்த நாமத்தில் தான் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துறேன். அப்போ என்ன சொன்னார், எனக்கு வந்து இந்த சட்டத்தை ஒருத்தர் கனவுல வந்து பிடுங்கினார்.
ம்.
வேலையும் இல்லை, இதையும் இந்த மாதிரி பிடுங்குறாங்களே நியாயமாக ஒன்று என்னை சாவடிச்சிரு, இல்லை என் சட்டம் நீ அதிகமாக எனக்கு சட்டம் கொடுன்னு கேட்டேன். அப்போ அவர் பூமிக்கு மேலே எதிர்த்து இந்த சட்டையெல்லாம் எவனும் பிடுங்க முடியாது, நான் தாரனாடா அப்படின்னு சொல்லி எனக்கு நாமத்தை கையில் கொடுத்தாரு. அதுக்கு பிறகு ரோட்டில் போனாலும் மக்கள் கொடுப்பார், எங்கே போனாலும் சொல்லி கொடுப்பாரு. அப்புறம் என்ன தாங்களை கேட்டால் காயாம்பூ பொதிய வைன்னு சொன்னார்.
ம் ம்
காயாம்பூனா ஒரு ஐயா வந்து ஒரு கடற்கரையில் தான் இருக்காங்க. காயாம்பூ 5 கிராம் 5 கிராம் ஊர் அது பேர். அங்கே வந்து உக்காந்தாரு. ஒரு வேப்ப மரம் இருந்துச்சு. அந்த காக்கா பேலவும் மேலே எச்சி பட்டுச்சு அவருக்கு.
ம் ம்
இப்படி பார்த்தாரு. பார்த்தோன்னே எச்சி ஆச்சு, இந்த மரம் பூ தான் பூக்கணும், காயே காய்க்கூடாதுன்ட்டார்.
ம்
அந்த மரம் இன்றைக்கும் பூ தான் பூக்கும், காயே காய்க்காது. மரம் பார்த்தா ஒரு 4 பேர் கடிச்சிட்டு பிடிக்கணும். அந்த மாதிரி மரம் அங்கே மரம் இருக்குது.
ம் ம் ம்
கீழே ஒரு இவ்வளோ பெருசில் பெருசாக கீழே வரைக்கும் போயிருக்குது. அவருடைய இதாக சட்டம் தான் இப்போ எனக்கு கொடுத்துருக்கு. அப்போ அதை வச்சு தான் நான் பண்ணுறேன்.
ஓகே ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சாமி ஒன்று வச்சுருக்கீங்க. இந்த சாமிக்கு வந்து முக அமைப்புகளே இல்லாமல் வெறும் கலசம், அது அந்த சாமியை பற்றி கொஞ்சம்.
இவருக்கு வந்து உருவம் கிடையாது, கண்ணாடி, அந்த கண்ணாடி மட்டும்தான்.
ம் ம்
மக்களுக்கு வந்து என்ன வெறும் கண்ணாடியாக இருக்குது, மூஞ்சி வைக்கிற கண்ணாடி நினைப்பான்னு சொல்லி தான் நான் மக்களுக்காக அந்த சாமியார் எல்லா சாமியும் நான் வச்சுக்கிறேன்.
இப்போ நிறைய சாமி படங்கள் இங்கே வச்சுருக்கீங்க. இதில் எந்த சாமியை வந்து முதன்மையாக நீங்கள் வச்சு கும்பிட்றீங்க?
எனக்கு எல்லா முக்கோடி தேவர் முனிவர் ரிஷிமார்கள் எந்த உலகத்தில் எந்த சாமி இருக்கோ ஃபாரினோட இருக்கிற சாமி சொன்னால் நான் கூட்டு விட ரெடியாக இருக்கிறேன். இந்த எந்த சாமியாக கூட்டு விடுவேன், ஈஸ்வரர் எந்த சாமியும் நான் கூட்டு விட முடியும்.
ஜீசஸ் கூட.
இந்த இடத்துல இந்த நாமத்தில் கூட்டு விட முடியும் என்னால்.
இப்போ எல்லா சாமியும் கும்பிடுவீங்கன்னு சொன்னீங்க. இயேசு கிறிஸ்துவா அப்போ?
வைக்கிற இடம் பத்தலை. சில பேர் கேள்வி கேட்பாங்க, ஏன் சாமியாக வச்சேன்னு கேள்வி கேட்பாங்க, சரிங்களா கேட்பாங்க.
ம் ம்
ஏன் சாமி உங்கள் சாமி இந்துல நீ கும்பிட்டு போய் எங்கள் சாமியாக வச்சேன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க.
மத பிரச்சனைகள் வரும்னு வைக்கல.
அதனால பல பிரச்சனை வரும். நம்ம பிரச்சனை இல்லாமல் எல்லா கடவுளும் நமக்கு ஒன்றுன்னு வச்சு நம்ம மக்கள் போய்ட்டு இப்போ என்கிட்ட வந்து கிறிஸ்டின் வந்து போயிருக்காங்க.
ம் ம்
அவங்க கிறிஸ்டின் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறாங்க, வந்து என்கிட்ட வந்து போயிருக்காங்க. ஏன்னா அவங்க பிரச்சனையை தீர்க்கா வந்து போகிறாங்க. இதே மாதிரி முஸ்லீம்னு வந்து போயிருக்காங்க. நிறைய பிரச்சனை தெரியும். அதனால ஜாதி மதமே இது கிடையாது ஐயா கோயிலுக்கு.
ம்
எல்லா மதம் ஒன்று, எல்லாமே ஒற்றுமையாக வாங்க, ஒற்றுமை உங்களால் இருக்கிற பிரச்சனையை தீர்த்துட்டு போங்க, அன்பாக வாங்க, அன்பாக சாப்பிட்டு போகணும்னு சொல்லிச்சு.
ஓகே.
இதில் எங்கள் ஐயா வழியில் வந்து ஜாதி மதம் கீதம் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஒன்று.
கை கால் வலி பிரச்சனைன்னு வரவங்களுக்கு நீங்கள் அதை சரி பண்ணுறீங்க. அதே மாதிரி இந்த பேய் பில்லி சூனியம்னு வராங்க, அதை எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
எல்லாமே எனக்கு அவர் சொல்லுவார், நான் சொல்கிறது இல்லை, எனக்கு தெரியாது.
ம்.
அவர் எல்லாம் இருந்து தெரிஞ்சு கண்டு காட்டும்.
அவங்களோட முகத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு அது தெரிஞ்சிடும்.
இருக்கு வந்தது ஒன்று வெளியே ஓடி போயிடும்.
அதை சரி பண்ணுறதுக்கான பரிகாரங்கள் நீங்கள் என்ன
படிகாரமே கிடையாது. இந்த நாமம் தான் பாருங்க, இந்த நாமம் தான் எல்லா குடும்ப பிரச்சனைலேருந்து பேய் பிசாது சூனியம் manthiram எல்லாத்துக்கும் இந்த நாமம் தான், வேறு எதுவுமே கிடையாது.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாம மட்டும்.
ஆடு வாங்கிட்டோம், கோழி வாங்கிட்டோம், எலுமிச்சை மரம் வாங்கிட்டோம், தேங்காய், அந்த பரிகாரமும் கிடையாது.
ஓகே.
இந்த நாமத்தில் எல்லா பிரச்சனையும் கொண்டு வரேன். ஆனால் மக்கள் இதை நம்பி பண்ணாலும் அவங்களுக்கு சரியாக, நம்பிக்கை இல்லாமல் விட்டாங்கன்னா அது நடக்காது. நான் அதையும் சொல்லிடுறேன்.
இப்போ உடல் சார்ந்த பிரச்சனைகள்னு வரும்போது கை கால் வலி அதை மட்டும் தான் நீங்கள் சரி பண்ணுறீங்களா? இல்லை கேன்சர், இந்த டிபி
அது கான்செப்ட் நான் பண்ண முடியாதுமா. இது கை வலி, கால் வலி, முடியாமல் வந்து பேய் பிசாது, குடும்ப பிரச்சனை, குழந்தை இல்லாத பாக்கியம், இதெல்லாம் நான் பண்ணுறேன்.
பட் வரப்போகுது ஒரு கண்டம் அப்படி இருக்குன்னு உங்களால் கணிச்சு சொல்ல முடியுங்களா?
அதை சொல்கிறது இல்லை. ஏன்னா சில ரிஸ்க்கு வரும், அதனால் சொல்ல மாட்டேன்.
ம் ம்
இப்போ நமக்கு பிற்காலத்துக்கு தகுந்த மாதிரி என்ன நடக்கணுமோ அதை மட்டும் நடத்திட்டு போயிட்டே இருக்கணும்.
இப்போ உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய ஐடி கம்பெனில வேலை செய்றவங்களும், பெரிய ஆளுங்களும் வராங்க. ஒரு சாதாரண மக்களும், எளிய மக்களும் உங்ககிட்ட வராங்க. எல்லார்கிட்டயும் நீங்க வாங்குற தட்சணைகள் வந்து ஒரே மாரி இருக்கா? இல்ல வெவ்வேறு?
நானும் பொதுப்படியாக இன்றைக்கி பணக்காரு ஏழை என்று இந்த இடத்துல பாகுபாடு நான் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து என்கிட்ட கொடுத்தவர் ஐயா கொடுக்குறாரு, ரொம்ப கஷ்ட வழி நொந்து நூலாகி தான் வருவாங்கடா, அவங்களும் சரி பண்ணி கொடுறான்னு இருக்காரு.
ம், ம்.
ஆனால் என்கிட்ட வந்து எல்லாம் வெளியிலலாம் போயிட்டு காசெல்லாம் செலவு பண்ணிட்டு தான் என்கிட்ட வருவாங்க. ஆனால் எனக்கு ஒரு 10 ரூபா போட முடியாமல் வந்துருக்காங்க. அவங்களுக்கு காசு இல்லாமல் கூட பஸ்ஸுக்கு நான் கொடுத்து அனுப்பிச்சிக்கிறேன். சில பேர் பசின்னு வருவாங்க, அரிசி மூட்டையும் கொடுத்து விட்டுக்கிறேன். வெளியில் நிறையா போட்டுக்கிறேன் அரிசி இல்லாமல். ஏன்னா ஏன் அரிசி கிடையாது, ஏன் காசு கிடையாது. வர்ற மக்கள் ஒரு மக்கள் தர்றாங்க, அதை வச்சு நான் மக்களுக்கு கொடுக்குற விஷயம் என்னுடைய உழைப்பு கிடையாது. எதை எங்கள் அப்பே சொல்கிறாரு அதை வச்சு நான் மக்களுக்கு சொல்கிறேன். அவங்க தரதை வச்சு மக்களுக்கு சாப்பாடுக்கெல்லாம் அரிசி கொடுத்துருவேன். பஸ்ஸு காசு இல்லை பஸ்ஸு கொடுத்துடுவேன். சில பேருக்கு உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரி இருந்தால் கொடுப்பேன். ஆனால் இல்லை சொல்ல மாட்டேன். ஒரு 1000 ரூபா கொடுத்தா 500 தானே கொடுத்துட்டு வச்சு இல்லைன்ற வார்த்தை என் வாயில் வர வராது. அதே மாதிரி வர்ற மக்களுக்கு எப்பயுமே பட்டினி அனுப்புறதில்ல சொல்லிக்கிறேன். யாராவது பசியாக இருந்தால் என்னால் கொண்டு வந்து கொடுக்க முடியாது, என் வீட்டுக்கு வாங்க, ராஜராஜன் தெருவு, போரூர், ராஜராஜன் தெருவு, பொன்னையங்கூர் பக்கத்தில் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
எப்போ இருந்தாலும் பசியாக இருந்தால் எந்த மக்கள் எப்போ வந்தாலும் சரி காலையிலையும் மதியம் நைட்லையும் சாப்பிட்டு போகணும். அதையும் என் வீடியோவில் போட்டுக்கிறேன்.
இப்போ இந்த ஆணி நாற்காலியில உட்கார்ந்துருக்கீங்க. இது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இல்லையா?
எனக்கு ஒன்றுமே இல்லை, அவர் தாங்கிக்கிறார் வழி எல்லாத்தையும், நம்மக்கிட்ட கிடையாது.
அந்த வலி எதுவும் உங்களுக்கு ஒரு காயம் எதுவுமே?
ஒன்றுமே இல்லை, ஒன்றும் கிடையாது. இப்போ நான் முதுவையே அடிக்கிற பாருங்க, சின்ன அப்படி குத்துன ஓல்ஸ் இருந்தால் கூட சொல்லுங்கள், பார்த்துக்குங்க
போதும், போதும்.
பார்த்துக்குங்க, இருக்கான்னு பார்த்துக்குங்க. திருப்பியே காட்டுவேன் உங்கள்கிட்ட இருக்குங்களா?
காயமே இல்ல.
அதுதான் அவர் சக்தி. அவர் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் இல்லாமல் நான் மக்களுக்கு வைத்தியமும் பண்ண முடியாது. எல்லாம் அவர் பண்ணுற வேலை தான், நம்ம கிடையாது.
ஓகே. ஓகே.
மனுஷனாக இருந்து மக்களுக்கு பண்ணுறேன். ஏன்னா கடவுளை வந்து யாரும் நேரடியாக பார்க்க முடியாது.
ஓகேயா. உங்கள மாரியே ஒரு சிறுவன் வந்து இது எல்லா வேலைகளும் பண்றத நம்ம பார்த்திருந்தோம். அந்த சிறுவன பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
அவன் வந்து ஒரு வயசுலேருந்து என்கிட்ட இருந்தான். அவன் கொள்ளு பிறந்தாவன்.
ம்.
இப்போ நல்லா நான் ஒரு நேரத்தில் நானே இல்லைன்னா கூட அவனே இந்த கை வலி கால் வலி அவனே வைத்தியம் பண்ணுறான். ஒரு வாரத்தில் பண்ணிக்கிறான்.
ம், ம்.
இவன் நான் இருக்கிறதுனால என்ன போகிறான், கொஞ்சம் விளையாட்டு புத்தியாக போகிறான்.
ம்.
சரி, நம்ம படிக்கிறான், நாளைக்கு நம்ம இல்லாத காலத்துக்கு இதை யாரும் இப்படியே போயிடக்கூடாது, நம்ம அவனுக்கு கொஞ்சம் கொடுத்தோம்னா செய்யட்டும் பழகட்டும் அப்படின்னு கொடுத்துட்டு வரேன். ஆனால் நான் வந்து அவனுக்கு ஒரு ஆணுவத்தில் கொடுக்குறேன், செய்யட்டும், நாளைக்கு மக்களுக்கு செய்யணும்னு கொடுக்கட்டும் செய்ய கொடுக்குறேன்.
ம், ம்.
அவர் பார்த்து இறங்கினா தான் அது நடக்கும்.
ம், ம்.
ஆறு இவர் இப்போ அவர்கிட்ட இருக்கார், இருந்தால் அந்த பையன் பண்ணுறான்.
ம்.
இவன் நல்லபடியாக இதே மாதிரி பண்ணி பண்ணியிருந்தாலும் அவர்கிட்ட போய் உட்காந்து அவருக்கு நான் என்ன மாதிரி சேவை பண்ண கொடுப்பார்.
இப்போ இங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு குடுவை மாதிரியெல்லாம் நெறைய வச்சிருக்கீங்கல்ல.
ஆமாம்,
அதெல்லாம் எதுக்காக வச்சிருக்கீங்க? அது எதுல தயார் பண்ணது அப்படின்னு சொல்றீங்களா?
இது சொர கொடுக்குமா, வேற இல்லை, சாப்பிட்ற சொரக்காய் கொடுக்கு தான் இது, வேறு எதுவும் இல்லை.
ம், ம்.
இது சொரக்காய் தான், நம்ம சாப்பிட்ற சொரக்காய் தான்.
ம் ம்.
முத்த விட்டு இது கூடாகி போகுது, அவ்வளோதான்.
இல்ல, அதை இங்க வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லுங்க.
இது என்ன, மக்கள்கிட்ட கை நீட்டி கையை வாங்கக்கூடாது.
ம் ம்.
அவர் சொல்லியிருக்காரு, கை கூலி வாங்காரான்னு இருக்கார் ஐயா.
ம் ம்.
ஆனால் நான் வாங்கினா தான் மக்களுக்கு சோறு போட முடியும், நான் வாடகையும் கொடுக்க முடியும். ஆனால் ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சனை ஹாஸ்பிட்டல் எவ்வளோ 1 லட்சம் 50 லட்சம் 1.5 லட்சம் செலவு பண்ணி வந்துருக்காங்க, நீங்களே பார்த்துருக்கீங்க. 50 ரூபா போடுறாங்க, 10 ரூபா போடுறாங்க. எனக்கு எதுக்கு கேட்குறேன், மக்களுக்கு சோறு போடுறத தான் கேட்டு கழிச்சு மீதி வைக்கிறது இதில் வச்சு தான் நான் வாங்கிக்கிறது காசு, கை நீட்டி வாங்கக்கூடாது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆணி காலனியும் அங்க இருக்கு, ஆணி செருப்பு.
ஆமாம், அது நான் முன்ன நின்று அதுதான் ஃபஸ்ட்டில் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அது எதுக்காக வச்சிருக்கீங்க? இந்த மாதிரியான நடைமுறைகள்லாம் எதனால நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க? ஆணி நாற்காலியில உட்காரணும், செருப்பு போடணும் அப்படின்னு இந்த நடைமுறைகள் எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க?
இது வந்து 2010லேருந்து போட்டேன்.
என்ன காரணத்துக்காக போட்டீங்க?
எனக்கு இதில் தான் போகணுன்னு எனக்கு உள் மனசு எனக்கு காட்டி கொடுத்தாரு.
ம் ம்.
ஃபஸ்ட்டில் அதில் தான் போட்டேன். அது பிறகு என்ன படிச்சு இந்த மாதிரி எவ்வளோ நேரம் நிற்கிறது, நம்ம உட்காந்து நாற்காலியே உட்காந்து பண்ணலான்னு சொல்லி என் மனசுக்கே ஒன்று ஒன்று தோணும், அவரே சொல்லி கொடு உள்ளேருந்து சொல்லுவார்.
ம் ம். ம் ம்.
அது பிறகு நானே இருந்து அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ இந்த இடத்துல நிறைய கண்ணாடிகளும் வச்சிருக்கீங்க.
ஆமாம், அந்த அந்த கண்ணாடி தான் ஒரு ஜோதியானவர் ஐயா நாராயண அவர் தான் ஆனவர், அவர் தான் ஆனவர்.
இது எதுக்காக வச்சிருக்கீங்க அப்படி? ம் ம்.
அது பிறகு இப்போ நான் அந்த படம் தான் வச்சுருந்தேன். அப்புறம் ஐயாவளிக்காரர் வந்து இந்த மாதிரி கண்ணாடி வைன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு கண்ணாடி வச்சு அப்புறம் இது மாதிரி ஜோதி அவர் வச்சுட்டேன்.
இப்போ லாஸ்ட் டைம் வரும்போது நீங்க பக்தர்களை சந்திக்கிற அந்த விஷயத்தெல்லாம் நாங்க பார்த்தோம். அப்போ வந்து ஒருத்தவங்க கால் வலி அப்படின்னு வந்திருந்தாங்க. அப்போ நீங்க உங்களோட முட்டியை எப்படி புடிச்சிட்டு கால் வலி சரியாச்சா அப்படின்னீங்க. அதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, இந்த படத்துலலாம் கண்ணாடியை திருப்புனா ஆட்டோ ஓடும் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. அது எப்படி நீங்க உங்க காலை புடிச்சா அவங்களுக்கு சரியாகும்ன்றது எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்கும்?
எனக்கு அதான் சொல்றேன், அவர் என் உடம்புல ஃபுல்லாகவே முக்கோடி தேவர் முனிவர் சித்தர்கள் அனைத்தும் என் கை என் உடம்புல இருக்காங்க. அவங்க பண்ணுறது தான். இப்போ வெளிநாட்டில் ஃபாரின்கள்லாம் நிறையா கால் பண்ணுறேன்.
ம் ம்.
ஒரு 4 மணிக்கு மேற்பட்டு ஃபாரினுக்கு பண்ணுவேன். அங்கே ஒரு பிரச்சனைனா இங்கேருந்து ஒரு நான் இப்போ சும்மா உட்காந்துருவேன். நான் ஃபோன் மட்டும் போட்டு ஒரு லேடிஸ் மேலே சாமி கூட்டு விட்டு அவளை விட்டு நான் ஃபாரின்கள்லாம் பேச விடுவேன்.
ம். ம்.
இந்த இங்கேருந்து பேசிவிட்டு இந்த நாமத்தை எடுத்து அப்படி சொல்லி போட்டால் அவங்களுக்கு சரியாயிடும்.
இப்போ இன்னொருத்தவங்க மேல வந்து நீங்க சாமியை இறக்கி.
ஆமாம், இப்போ நான் என் மேலே எத்தனை பேர் இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது, தெரியுமா?
ம் ம்.
நான் தான் பேசுகிறேன்னு தெரியும். ஏன்னா எல்லா தெய்வம் என்கிட்ட இருக்குன்றது எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது.
ம்.
அதனால் இன்னொருத்தர் மேலே கூட்டத்தா எந்தெந்த சாமின்றது நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிற முடியும்.
அதே மாதிரி இன்னொருத்தவங்க வரும்போது வந்து நீங்க சொன்னீங்க, உங்க வீட்டு பக்கத்துல பிள்ளையார் கோயில் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
ஆமாம்,
இப்போ பாத்தீங்கன்னா சென்னை ஃபுல்லாவே நிறைய பிள்ளையார் கோயில் தான் இருக்கு. எல்லார் வீட்டு பக்கத்துலயும் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு.
ஒரு வீட்டில் இருக்கும், ஒருத்தர் இருக்காது. ஒரு ஒருத்தர் 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் தூரமே இருக்கும்.
ம் ம்.
ஒருத்தர் அம்மன்கள் இருக்கும், ஒருத்தர் இல்லாமல் இருக்கும்.
ம்.
அதனால பக்கத்தில் பக்கத்துன்னு சொல்லி பக்கத்தில் இல்லைன்னா ஒரு கிலோமீட்டர் தள்ளி போகணும். அனைத்து ஒரு விநாயகர் அந்த ஒரு இருக்குங்க, விநாயகர் அவர் தான், ஐயப்பன் அவர், எல்லா சாமி கடவுள் இவரே தான்.
ம் ம்.
ஒரு ஒரு அவதாரம் எடுத்தது, ஒரு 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 கலியனை அழிக்கிறக்க வேண்டிய ஒரு ஒரு அவதாரம் எடுத்தது தான் அது.
அதே மாதிரி உள்ள வரும்போது லேடிஸா இருந்தா புடவை கட்டிட்டு வாங்க, ஜென்ஸா இருந்தா சட்டை போடாம வெறும் சட்டை இல்லாம வரணும் அப்படின்னு.
ஆமாம், இது ஐயா வெளியில் அப்படித்தான் அது.
அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிருங்க.
அதான் ஐயா வெளியில் வந்து இப்படித்தான் சட்டை போடாமல் தலப்பா கட்டி தான் உள்ள. இங்கேயாவது சட்டை தலப்பா கட்டாமல் இங்கே வராங்க, நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா தலப்பா கட்டினா இங்கே கட்ட மாட்டாங்க.
ம் ம். ம்.
கன்னியாகுமரி சாமி தோப்புலாம் போயிட்டுனா அந்த தலப்பா இது கட்டினா தான் உள்ளேயே நுழைய விடுவாங்க, இல்லைன்னா விட மாட்டாங்க.
ம்.
ஓகே.
நம்ம அந்த மாதிரி கண்டிஷனுங்க பண்ண முடியாது. சட்டையை கட்டுறதுக்கே கொஞ்சம் கூச்ச போகிறாங்க சில பேர். இதனாலே சில பேர் வெளியிலையும் போயிடுறாங்க. நான் அதை ஒன்றுமே பண்ண முடியாது. இல்லைன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு வாங்க, நான் ஏதாவது பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறது.
ஓகேயா. இப்போ உங்க கொள்ளு பேரனை வந்து இந்த சேவைகள்லாம் கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதனால அவரோட படிப்போ அவரோட ஃபியூச்சர் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குங்க?
இல்லை, பாதி அவன் ஸ்கூலுக்கு தான் போகிறேன் சார். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வருவேன் என்கிட்ட.
ம் ம்
ஸ்கூலில் அவன் படிப்பு வர மாட்டேன். நான் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வந்தான், ஞாயிற்றுக்கிழமை கொண்டு போய் விட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிடுவான்.
ம் ம்
அந்த வாரத்தில் ஒரு நாள் இங்கே வருவான். என் கூட இருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா, இந்த மாதிரி கற்றுக்கப்பான்னு சொல்லி கொடுப்பேன்.
ம் ம் ம்
அவன் கேட்டால் கேட்கட்டும், இல்லைன்னா போடான்னு அதையும் விட்டு நான் வருப்பத்து கிடையாது. எது வரும் உங்க முன்னாடி 2 பேத்துக்கு பண்ணான், ஓட்டி ஓட்டி ஓட்டிட்டான்.
ம் ம்
அது விளையாட்டு புத்தி. அதாவது அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் நம்ம அதை பண்ணால் தான் நமக்கு அந்த தெய்வ கடாட்சி வந்து உட்காரும்.
ம்.
அவங்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ற போது வராது.
உங்க கொள்ளு பேரனை தவிர்த்து உங்க குடும்பத்துல அடுத்தது உங்களுக்கு அடுத்து இந்த சேவையை தொடர்றதுக்கு யார்?
யாராலும் அவர் பார்த்தா தான் கொடுக்க முடியும். எனக்கு வந்து மனுஷன் தரல.
ம் ம் ம்
சில பேர் ஒரு சாமி ஆடுறவங்க இருந்தா அப்பா வச்சுக்கப்பா உன் மேலே நான் வருவேன்னு அள்ளி சத்தியம் கொடுத்துருவாங்க, அது வரும்.
ம்.
இது வந்து எனக்கு கொடுத்தது டைரக்டாக 5 கிராமத்துலேருந்து எனக்கு கொடுத்த சட்டம். இந்த சட்டம் என்னோட சரி. நான் ரோட்டில் போன ஒரு மக்களுக்கு என்ன நடக்குதுன்னு நான் சொல்லிட்டு போயினே இருப்பேன். எனக்கு இருக்கிற சட்டம் யாருக்கும் ஐயா கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான் பண்ணுற தர்மம் நேர்மை, நான் இப்போ அடிப்படையில் கஷ்டப்பட்டு வந்தேன். அந்த கஷ்டத்தை உணர்ந்ததை நான் பண்ணுறதுனால தான் எனக்கு இத்தனை தேவாதிகளும் எனக்கு இருந்து அவங்க பேசுகிறாங்க. இது நான் தான் உங்களுக்கு தர முடியும், இவரு தர முடியும், அதை தரவே முடியாது. பணம் இருந்தால் அள்ளி தரலாம், உங்களுக்கு சாப்பாடு வேணால் தரலாம். இந்த சட்டத்தை என்னால் கொடுக்க முடியாது, அது அவர் பார்த்து தரணும். அது
இப்போ உடல் சார்ந்த பிரச்சனைகள்னு உங்ககிட்ட வரும்போது அதை நீங்க தீர்த்து வைக்கிறீங்க.
ஆமாம்.
ஆக்சுவலா இது வந்து ஒரு டாக்டர் செய்ய வேண்டிய வேலை. அதை வந்து நீங்களே சரி பண்றதுனால உங்களுக்கு நிறைய டாக்டர்ஸ் கிட்ட இருந்து இல்ல மிரட்டல்கள்லாம் அந்த மாதிரி ஏதாச்சும் வருதுங்களா?
இல்லை, இது வரைக்கும் எந்த டாக்டர் வரல, எந்த கேள்வியும் எனக்கு கேட்கலாமா.
உங்களை மாதிரியே இருக்க ஆன்மீகவாதிகளும் வந்து நீ இவ்வளோ பண்றியே, எதனால இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து எதனா டார்கெட் பண்ணி மிரட்டல்கள்?
யாரும் இது வரைக்கும் என்ன இந்த கேள்வி நான் அந்த வீடியோ போட்டுக்கிட்டு தான் வரேன், வாரம் வாரம். என்னை யாரும் இது வரைக்கும் கேட்கல. நான் யாரையும் ஏமாற்றி காசு கொடுன்னு பிடுங்கலை.
ம்
இருந்தால் கொடுங்க, சாப்பாடு சாப்பிட்டு போங்க, பிரச்சனை தீர்த்தானே போடுங்க. இது வரைக்கும் எந்த டாக்டரும் வரல, எந்த ஆண்மையும் வரல, யாரும் என்ன கேள்வி கேட்கல. அப்படியே என் மேலே டவுட் தான் நேராக உட்காந்து பார்க்கட்டும். இல்லை அவங்க என் மேலே டவுட் இருந்துச்சுன்னா அவங்க ரோட்டில் இருக்கிற மண்ணை கூட எடுத்துரட்டும், அவங்களே அவங்ககிட்ட மண்ணை வைக்க நான் போய் சரி பண்ணி தரேன். டவுட் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி.
ம்
ஏன்னா இதில் ஏதாவது கலந்து போட்டு சந்தேகப்படுவாங்கல்ல.
ம் ம்.
ரோட்டில் இருக்கிற மண்ணை கூட எடுத்து சொல்ல, அந்த மண்ணை கூட நான் சரி பண்ணி தரேன்.
இப்போ சாமி படத்துக்கு பக்கத்துல ஒரு விருது ஒண்ணு வச்சிருக்கீங்க. அந்த அவார்டு எதுக்காக வச்சிருக்கீங்க? அது எப்போ உங்களுக்கு கிடைச்சிச்சு?
அது வந்து ராஜ் வெட்னீஸில் வந்து இந்த ஊனம் முன்னால் ஒரு ஏதோ ஒரு முடியாதவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
ம் ம்
அப்போ இந்த ஊனமுற்றவர்களுக்காக அவங்க ஒரு ஃபங்க்ஷன் அவர் இந்த ராஜ் வெட்னீஸில் பண்ணுவாங்க. அவரால் முடிஞ்சது மக்களை சேர்த்து ஏதோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார்.
ம் ம்
என்ன சொன்னார், அப்பா இந்த மாதிரி இருக்குது புடவை கொஞ்சம் தரணுன்னாரு. சரி தரேன் அப்படின்னு ஒரு ஃபஸ்ட்டில் சைதாப்பேட்டில் விருந்து வச்சாங்க. ஒரு 40 கிலோ ஸ்வீட் வாங்கி கொடுத்தேன். இது இந்த பான்ஸா வாங்கி கொடுத்தேன். இந்த ஃபங்க்ஷன் வச்சாங்க வடபழனி டிபாக்கு பின்னாடி. அங்கே வச்சோடனே இந்த மாதிரி புடவை ஒரு 50 புடவை வேணும்னாரு. நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்.
50 புடவை கொண்டு போய் அது வந்து நானே இருந்து கொடுத்து தான் வந்தேன்.
ஓகே ஐயா.
அதுக்கு எனக்கு இந்த விருந்து கொடுத்தாங்க.
நீங்களும் உடல் நலத்தோட இந்த அன்னதான சேவையை வந்து ரொம்ப நாள் தொடரணும் அப்படின்னு.
எனக்கு மக்கள் நீங்கள் நல்லா இருந்தீங்க, மக்கள் நல்லா இருந்தாங்கன்னா அவங்க வாழ்த்து நான் நல்லா இருப்பேன்னு தான் மக்களை வாழ்த்துறது தான் நம்ம ஃபஸ்ட்டு வேலை, என் வேலை. இன்றைக்கி என் சொந்த பந்தமெல்லாம் இருக்குது.
ஓகே.
என் பையன் இருக்கிறான், பொண்ணு இருக்குது, எல்லாமே இருக்குது. யாரும் நான் எதிர்பார்க்கறதில்லை, யாருமே இல்லைன்ட்டுட்டேன். கோயிலுக்கு வரவதே எனக்கு சொந்த பந்தம், வேறு யாரும் இல்லை. என் பிள்ளைங்க வேணா ஒன்று ஒன்று எல்லாமே வக்கீலை வச்சு லாயரை வச்சு எழுதி வச்சுக்கிறேன்.
ம் ம்
ஏன்னா நான் ஹார்ட் அட்டாக் வரும்போது யாரும் வரல. துட்டு இருந்தால் வந்து வாங்கிட்டு போனாங்க, துட்டு இருந்தால் வரல.
ம் ம்
ஃபோன் மொழி எனக்கு கேட்கல. அதனால் எனக்கு பிள்ளைங்க வேணால் ஒன்று வேணால் நான் எழுதி வச்சுட்டேன்.
ம்.
இப்போ வர மக்கள் தான் நமக்கு சொந்த பந்தம், அண்ணன் தம்பி அக்கா அண்ணன் இப்படி தான் நான் வச்சு பேசி தர்றேன். இந்த
ஓகே ஐயா. உங்களோட சேவை தொடர வாழ்த்துக்கள். நன்றி ஐயா.
ரெண்டு மாதிரி நீங்கள் வந்து ஆன்மீகம் எடுத்துக்கு ரொம்ப நன்றிம்மா. மக்களுக்கு நல்லா எடுத்து போகிறதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்மா.
நன்றி.